Thiruvasagam Arutpathu பாடல் எண் 2. நிருத்தனே நிமலா நீற்றனே நெற்றிக் கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெரும் துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. விளக்கம்: Manickavasagar சிவபெருமானை நோக்கி, கூத்த பெருமானே, மலம் இல்லாதவனே, திருவெண்ணீற்றை உடையவனே, நெற்றிக்கண்ணை உடையவனே, தேவர் பிரானே, ஒப்பற்ற ஒருவனே என்றெல்லாம் சொல்கிறார். மேலும் முறையிட்டு அரற்றி உலகம் முழுதும் தேடியும் உன்னை நான் பார்க்கவில்லை. தீர்த்தமாகிய பொய்கையை உடைய திருப்பெரும் துறையில் வழப்பமான மலர்களை உடைய குருந்த மர நிழலில் பொருந்திய சிறப்புடைய செல்வமே, தொண்டனாகிய நான் அன்புடன் அழைத்தால் அஞ்சாதே என்று சொல்லி நீ அருள் புரிவாயாக என்று சொல்கிறார்.